முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் இருந்து வரும் செந்தில் பாலாஜி கடந்த மார்ச் மாதம் ஜாமீன் வழங்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கின் இறுதி விசாரணை ஆகஸ்ட் 12ஆம் தேதி முடிவடைந்த நிலையில் இன்று செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 471 நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் 15 மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையில் இருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என்று குறிப்பிட்டுள்ளார். பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு 15 மாதங்களாக சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிறார். மேலும் சிறையில் வைப்பது அவரது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. அது மட்டுமின்றி இந்த வழக்குகளை நடத்தி முடிப்பதற்கு காலதாமதம் ஆகும். இதை இரண்டையும் கருத்தில் கொண்டுதான் உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. 25 லட்சம் ரூபாய் இரு நபர் உத்தரவாதம் வழங்க வேண்டும். திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும். சாட்சிகளை கலைக்க எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது. இதுபோன்று உச்சநீதிமன்றம் நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. சமீபத்தில் தான் டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஆனால் முதலமைச்சர் அலுவலகம் செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இத்தகைய நெருக்கடிகள் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த இடத்தில் அதிஷியை அமர வைத்துள்ளார். அப்படியெனில் செந்தில் பாலாஜிக்கும் நெருக்கடிகள் இருக்குமா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் அப்படியான கெடுபிடிகள் எதுவும் விதிக்கவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் என்பது வேறு, செந்தில் பாலாஜிக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் என்பது வேறு. எனவே சட்டத்தின்படி செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவதில் எந்தவித சிக்கலும் இல்லை என்று தெரிய வருகிறது. அமலாக்கத்துறை மூலம் மத்திய பாஜக அரசு கிடுக்குப்பிடி போட்டு காய் நகர்த்தி வருவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன. தங்களுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறது, தங்களின் அதிகாரத்தால் எத்தகைய நடவடிக்கையும் எடுக்க முடியும் என்ற நிலைப்பாட்டிற்கு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். எல்லாவற்றுக்கும் மேலானது அரசியலமைப்பு சட்டம்தான் என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டு விட்டது என்கின்றனர்.
இதற்கிடையில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் காவல் நீட்டிப்பு தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதில் காணொலி காட்சி வாயிலாக செந்தில் பாலாஜி ஆஜரானார். அப்போது உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய உத்தரவின் நகல் இன்னும் கிடைக்கவில்லை. அது கிடைத்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதிபதி கார்த்திகேயன் தெரிவித்தார். இதையடுத்து விசாரணையை பிற்பகலுக்கு ஒத்திவைத்தார். அடுத்த சில மணி நேரங்களில் ஆன்லைன் மூலம் ஜாமீன் வழங்கிய உத்தரவை அப்லோட் செய்து விடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நகல் கிடைத்ததும் உடனடியாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே 58 முறை செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டது கவனிக்கத்தக்கது. மேலும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த மற்றொரு வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதில் ஒரு சாட்சி வரவில்லை. எனவே இந்த வழக்கின் விசாரணையை வரும் 30ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.